எவ்வளவு தான் பிரச்சனை வந்தாலும் எல்லாருக்குமே ஒரு ஆசை, வெளிநாடு போய் தங்கி வேலை பார்க்கலாமா அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் அங்கே பிரச்சனையில் எவ்வளவு பேப்பரில் நியூஸ் பேப்பரில் நம்ம பார்த்தா கூட, ஆனால் நமக்கு தோன்றது என்னென்னா, எப்படியாவது நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாமா அப்படின்னு தான் தோணும். இது வந்து ஜாதகப்படி, அதாவது காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் வந்து நிரந்தரமாக அங்கேயே தங்கி நல்லா சம்பாதிச்சு ஒரு ஓரளவு இதுவாக்கி ரிட்டையர்மெண்ட் ஆகிற வயசில் வந்து எல்லா சொத்து சுகம்லாம் சேர்த்து வாழ்கிறதும் சில பேர் இருக்காங்க. சில பேர் பாதையிலே திரும்பி வந்துடுவாங்க, சில பேர் பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. ஆனால் நிரந்தரமாக அங்கேயே தங்கி நல்லது ஒரு காசை வந்து சம்பாதிக்கிற ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், கடகம், சிம்மம், துலாம், மகரம், கும்ப ராசிகள். இந்த ராசியெல்லாம் கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அவங்க நிரந்தரமாக தங்கி எந்த பாதிப்பும் இல்லாமல் சம்பாரிச்சிட்டு ஒரு சுகமான வாழ்க்கை வந்து வாழ்வாங்க. இருந்தாலும் சில ஸ்திர ராசிகள்னு சொல்லி அவங்க நிரந்தரமாக தங்க முடியாது. ரிஷபம், மிதுனம், உபயராசி வந்து மிதுனம், இந்த மாதிரி ராசிகள்லாம் சிரமும் உபயராசியும் வந்து நிரந்தரமாக தங்க முடியாது. போயிட்டு சம்பாரிச்சிட்டு வந்துடலாம். இல்லைன்னா சில பேர் வந்து பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. ஆனால் இந்த சரராசிகள் எல்லாருமே கடல் கடந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்.